க்ரீன் கிரேப்ஸ் சட்னி பண்ணுறேன். அது எப்படி பண்ணுறதுன்னு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு தேவையானது க்ரீன் கிரேப்ஸ் நூறு கிராம், சுகர் ஒரு கப்பு, வெல்லம் ஒரு கப்பு, அரை மிளகா பொடி அரை ஸ்பூன், ஜீரகப்பொடி கால் ஸ்பூன், மிளகு பொடி கால் ஸ்பூன், இஞ்சி துருவுனது, பெருங்காயம் கால் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, லெமன் ஜூஸ். க்ரீன் கிரேப்ஸை மிக்சியில் போட்டுட்டு ஜூஸ் ஆக்கி நல்லா வடிகட்டி வச்சுக்கணும். ஜூஸை வடிகட்டி வச்சுக்கலாம். ஒரு பேனில் ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் வச்சுருக்கேன். காஞ்சிருச்சு. அதில் பெருங்காயம், ஜீரகம் வெடித்தோன்னே அரைச்ச கிரேப் ஜூஸை அதில் ஊற்றணும். லைட்டாக பாயில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு வெல்லம், அப்புறம் சுகர் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது கரையட்டும். வெல்லம் சுகர் போட்டது கரைஞ்சிருச்சு, நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து மிளகா பொடி, ஜீரகப்பொடி, மிளகு பொடி, துருவன இஞ்சி இதெல்லாம் போட்டு நல்லா இன்னும் கொதிக்கட்டும். அது கொதிக்கிறதுக்குள்ளேயும் ஒரு கால் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவர், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம். நல்லா கொதிக்கட்டும். இன்னும் ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் லெமன் ஜூஸ் கொஞ்சோண்டு புழிஞ்சிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ரெடி ஆயிடுச்சு. ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம். இந்த சட்னி சமோசா, கச்சோரி, பரோட்டாவோட சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.